கீழ்த்தரமான அரசியலை தான் ஆன்மீகங்கிற போர்வையில் இவங்க எப்பவும் செய்கிறாங்க. இதுவரையும் எந்த இஸ்லாமியரோ எந்த திமுகவோ இல்லை திராவிடர் கழகமோ போய் ஒரு இந்து தலைவரையோ இந்து மடாதிபதியவோ இப்படி அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்தி பொதுவெளியில் கேவலப்படுத்தியிருக்காங்களா? அவர்கள் மீது கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை வைப்பாங்க, பேசுவாங்களே ஒழிய இப்படி உன்னுடைய நிர்வாண வீடியோ இருக்குது, ஆபாச வீடியோ இருக்குது அப்படின்னு மிரட்டியிருக்காங்களா? அப்போ இந்து மதம் இந்து மடங்கள் மீது எங்களுக்கு பாசம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது பொய். இந்த கட்சி இந்துக்கள் மீது பாசம் கொண்ட பற்று கொண்ட கட்சி அல்ல. ஹிந்துங்கிறது ஒரு போர்வை. உண்மையிலே இந்துக்களுக்கு யார்கிட்ட ஆபத்து? இவர்கள்ட்ட தான் இந்துக்களுக்கு ஆபத்து. தான் கட்சியை எப்படிலாம் வளர்க்குறாங்க பாருங்கள். கட்சி நிதிக்காட்டி ஆபாச படம்லாம் எடுத்து கட்சி நிதி தேர்தல் நிதியெல்லாம் அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த குன்றக்குடி அடிகளாருடைய வாழ்க்கையில் என்றைக்காவது இந்த மாதிரியான அசிங்கங்கள் ஆபாசங்கள் இது நடந்திருக்கா? இந்து நம்மளாம் கடவுள் நம்பிக்கை இருக்கணும், முஸ்லீம் நமக்கு எதிரி, அவன் எதிரி எதிரின்னு எப்போ பார்த்தாலும் சமூகத்தை பிளவுபடுத்துகிற இந்த கூட்டத்தோடு நீங்கள் நெருங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அழிவு தொடங்க ஆரம்பிச்சிருச்சா? பெண் உடல்ங்கிறது ஒரு போகப் பொருள், இன்னொருத்தரை மயக்கிற பொருள்னா பெண்ணுக்கான டிக்னிட்டி இந்த இடத்துல கேவலப்படுது. நான் நினைக்கிறேன் அண்ணாமலை ஜேம்ஸ் பாண்ட் ரசிகராக இருப்பார்னு நினைக்கிறேன். அவர் மோடி எம்ஜிஆர் ரசிகருங்கிறார், எம்ஜிஆரை பார்த்தேங்கிறாரு, ஜெயலலிதா ரசிகருங்கிறார். இவர் ஜேம்ஸ் பாண்ட் படமாக பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருக்கின்றார் இன்று ஜீவா டுடேயினுடைய ஆசிரியர் ஜீவசகாப்தம் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் வெளியில வந்திருக்கு. அதுவும் 500 ஆண்டுகள் பாரம்பரியம் பழமை மிக்க தருமபுரம் ஆதீனத்தையே மிரட்டினதா வழக்கு. இதில் பாஜக மாவட்ட தலைவரை தேடுறது வரையிலான சம்பவங்கள் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்றதை நான் முதல்ல உங்கள்கிட்ட விரிவாக சொல்லிடுறேன். தருமபுரம் ஆதீனத்திற்கு உதவியாளராக செந்தில்னு ஒரு நபர் இருக்கார். அவர் இவர் தொடர்பான சில வீடியோக்கள் வெளியில் வந்தால் அசிங்கப்படக்கூடிய அளவிலான ஒரு வீடியோ அவர் கையில் இருந்ததாகவும், அவர் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு விக்னேஷ்ன்ற அதே செம்பனார் கோயில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவர் மேலே ஏற்கனவே வழக்குகள் இருக்குது, அவரை வந்து ஒரு ரவுடின்னு சொல்கிறாங்க. அவரை அணுகி ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை பணம் பறிக்கிறதுக்காக முதல்ல பிளான் போட்டிருக்காங்க. விஷயம் கொஞ்சம் இதனால அதன் பிறகு ஒரு 2-3 முக்கிய புள்ளிகள் அதில் உள்ளே வராங்க. இதில் புவியரசுன்னு சொல்லி அங்கே கலைமகள் கல்வி நிறுவனம் நடத்தக்கூடிய ஒரு பள்ளியினுடைய தாளாளர், கல்வி நிறுவனங்கள் நடத்துகிற கல்லூரிகள் இதெல்லாம் அங்கே நடத்தக்கூடிய ஒரு மயிலாடுதுறையில். அவருக்கு அடுத்து விஜயகுமார்னு ஒருத்தர், அவர் திமுக சார்ந்தவர்னு சொல்கிறாங்க செம்பனார் கோயிலில். இதில் மிக முக்கியமாக இதுக்கு அடுத்து வரக்கூடிய அகாரம், அவர் தான் மாவட்ட தலைவர், மிக முக்கியமான அதில் ஏற்கனவே பல சர்ச்சைகள் இருக்குது, வழக்குகள் அந்த மாதிரிலாம் இருக்குது. அவரோட சேர்ந்து சில நபர்கள் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவங்க, இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து தர்மபுரம் ஆதீனத்தை இந்த வீடியோ வெளியிட்டுருவேன் மிரட்டினதா புகார். புகாரில் இப்போ 4 பேர் இது வரைக்கும் கைதாகியிருக்காங்க. இந்த அகோரத்தை தேடிட்டு இருக்காங்க காவல்துறையினர். இதில் குறிப்பாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த முறை வந்து 50 கோடி வரைக்கும் கேட்டிருக்காங்க. கட்சி நிதி வேணும் அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டினதா புகாரில் சொல்லியிருக்காங்க.
ம்.
யார் ஆதீனம் தரப்புல இருந்து காவல்துறை இதில் கொடுத்த புகாரில், அதுவும் இது கிட்டத்தட்ட அவருடைய அந்தரங்க வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மிரட்டி இருக்க சம்பவம், மாவட்ட தலைவர் இதில் தலைமறைவாகி இருக்கிற இந்த விவகாரங்கள், இதில் உங்களுடைய பார்வை என்ன?
இதில் ரொம்ப அடிப்படையான பார்வை வந்து இவர்கள் முன்னிறுத்துகின்ற ஆன்மீக அரசியல், ஆனால் யதார்த்தத்தில் இருக்கக்கூடிய அடாவடி அரசியல், ஆபாச அரசியல், ரொம்ப கீழ்த்தரமான அரசியல். இந்த கீழ்த்தரமான அரசியலை தான் ஆன்மீகங்கிற போர்வையில் இவங்க எப்பவும் செய்கிறாங்க. இப்போ இவர் வந்து இவர்கள் பார்வையில் ஒரு இந்து, அப்படி தானே இந்த மடாதிபதி. இப்போ இவருக்கு தொந்தரவு கொடுத்துருப்பது யார்? இஸ்லாமியரா, பெரியாரிஸ்டா, கம்யூனிஸ்டா? யாரும் கிடையாது, அவங்களே தான் கொடுத்துருக்குறாங்க.
பாஜக.
பாஜகவினுடைய அடிப்படை முழக்கம்னா இந்து கத்திரியுமே, இந்து மதம் ஆபத்தில் இருக்குது. ஒரு இந்து மடாதிபதிக்கு ஆபத்தை இப்போ யார் ஏற்படுத்தி இருக்கிறா? இதே போல் பாரதிய ஜனதாவினுடைய ஒரு மூத்த தலைவர், ஊடகங்களில் செய்தி தொடர்பாளராக தொடர்ச்சியாக வந்தவர், பக்கா ஆர்எஸ்எஸ்காரர். அவரை வந்து ஹனி ட்ராப்புங்கிற முறையில் அவரை வந்து அவமானப்படுத்தி அவரை பொதுவெளிக்கே வரவுத அளவு பண்ணது யார்? அதே பாஜகவினர். இவர்கள் இந்துக்களுக்கு நீங்கள் யாரை இட்ட ஆபத்துங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதுவரையும் எந்த இஸ்லாமியரோ எந்த திமுகவோ இல்லை திராவிடர் கழகமோ போய் ஒரு இந்து தலைவரையோ இந்து மடாதிபதியவோ இப்படி அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்தி பொதுவெளியில் கேவலப்படுத்தியிருக்காங்களா? அவர்கள் மீது கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை வைப்பாங்க, பேசுவாங்களே ஒழிய இப்படி உன்னுடைய நிர்வாண வீடியோ இருக்குது, ஆபாச வீடியோ இருக்குது அப்படின்னு மிரட்டியிருக்காங்களா? அப்போ இந்து மதம் இந்து மடங்கள் மீது எங்களுக்கு பாசம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது பொய். இந்த கட்சி இந்துக்கள் மீது பாசம் கொண்ட பற்று கொண்ட கட்சி அல்ல. ஹிந்துங்கிறது ஒரு போர்வை. உண்மையிலே இந்துக்களுக்கு யாரிட்ட ஆபத்து? இவர்கள்ட்ட தான் இந்துக்களுக்கு ஆபத்து.
அதுவும் பாருங்க, மாவட்ட தலைவர் அப்படியே ஒரு வீடியோ இருக்குன்னு வந்திருந்தாலும், நீங்க பாரதிய ஜனதா ஆதீனங்கள் மேல ரொம்ப பெரிய மரியாதை வச்சிருக்கிறவங்க, பார்த்தா சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடக்கூடிய அந்த கட்சிக்காரர் மிரட்டுற துணை போயிருக்காரு.
ம். ஆமாம்.
அதுவும் வந்து கட்சி பணம், கட்சி தேர்தல் நிதி வேணும்னு போய் கேட்டதா
அதாவது தான் கட்சியை எப்படிலாம் வளர்க்குறாங்க பாருங்க. கட்சி நிதிக்காட்டி ஆபாச படம்லாம் எடுத்து கட்சி நிதி தேர்தல் நிதியெல்லாம் அவங்க வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப அருவருப்பாக இருக்குது. முதலில் இது ஆதீனங்களுக்கு ஒரு பாடம். இந்த dharmapuram adheenam, இவங்கெல்லாம் மதுரை ஆதீனம்.
செங்கோல் கொடுத்தவங்கல்ல.
ஆமாம், அதாவது இவர்களுடன் நெருங்குவதன் மூலமாக தனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்கும், ஒரு அதிகாரத்தை நெருங்கலாம், அதிகாரத்துடன் இருக்கிறோம், இந்த இந்துத்துவ அரசியல் இதெல்லாம் நமக்கான அரசியல் என்று இவர்கள் நினைத்ததனுடைய விளைவு தான். ஆதீனத்துக்கும் இந்து மதத்துக்கும் தொடர்பு கிடையாது. ஆதீனம், இந்த சைவ மடங்கள் இதெல்லாம் தனி.
இப்போ சைவ மடங்கள் என்பதே தனிங்க, அவங்களுடைய கோட்பாடு வேற, அவங்களுடைய சொத்து, அதற்கு பாரம்பரியமாக அதை ஒரு விஷயமா வச்சுருக்கிறாங்க. எப்படி சங்கர மடம்ங்கிறது தனியாக இருக்கோ, சைவ மடம் இதுக்கு தனியாக அது வேற. சைவ மடங்கள் என்பது தனியாக அந்த கார்காத்த வேளாளர்களோ யாரோ ஒரு சமூகம் அவங்க தொடர்ந்து அதை பார்க்குற மாதிரி வருவாங்க. அது உள்ளுக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் இந்த பார்ப்பன சனாதன வைதிக மதத்தோடு தொடர்புடையவர்கள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்கத்துடனும் பெரியாருடனும் தொடர்புடையவர்கள் இந்த சைவ மடங்கள்.
ம்.
உடனே கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களெல்லாம் கேட்கக்கூடாது, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான். ஆனால் ஒரு சங்கர மடத்துடன் ஆதீனத்துக்கு தொடர்பு இருக்கா, திராவிட கழகத்துடன் தொடர்பு இருக்கானா? திராவிட கழகத்துடன் தொடர்பு இருந்திருக்கு. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பெரியாருடன் மேடையில் ஏறியவர்.
குன்றக்குடி அடிகளார். ஆ. ம். ம்.
பெரியாருடன் மேடையில் ஏறி சமூக நீதி பேசியவர், சாதி ஒழிப்பு பேசியவர், சமத்துவம் பேசியவர். பெரியார் இந்துக்களுக்கு நல்லதுதான் செய்கிறார் என்று சொன்னவர் குன்றக்குடி அடிகளார். அவர் தொடக்கத்தில் பெரியார் மீது விமர்சனம் வைத்தவர் தான், கடவுளே இல்லைன்னு சொல்கிறவர்னு. ஒரு மலேசிய சுற்றுப்பயணத்துக்கு பிறகு தான் அவர் வந்து பெரியாருடன் நட்பானார். குன்றக்குடி அடிகளாருடைய வரலாறு நமக்கு ஏதாவது வெளிப்படையாக இருக்குது. அந்த குன்றக்குடி அடிகளாருடைய வாழ்க்கையில் என்றைக்காவது இந்த மாதிரியான அசிங்கங்கள், ஆபாசங்கள் இது நடந்திருக்கா? திராவிடர் கழகத்துடனும் பெரியார் அமைப்புடனும் ஒரு நாத்திக சிந்தனை கொண்ட அமைப்புகளுடன் நெருக்கமாக ஆதீனம் இருந்தபோது ஆதீனங்களுடைய மாண்புகள் காப்பாற்றப்பட்டது. ஆதீனத்தினுடைய கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு கிடையாது, பெரியார் அமைப்புக்கு. பெரியாருடைய கடவுள் இல்லைங்கிற கோட்பாடு அவங்களுக்கு கிடையாது. ஆனால் ஆதீனத்தை சுயமரியாதையோடு நடத்தினாங்க. இந்த இயக்கத்தை சுயமரியாதை இயக்கம்ங்கிற நட்போடு இருந்தாங்க. ஆனால் நான் உங்காளு, நம்மளாம் இந்து, நம்மளாம் கடவுள் நம்பிக்கை, முஸ்லீம் நமக்கு எதிரி, அவன் எதிரி எதிரின்னு எப்போ பார்த்தாலும் சமூகத்தை பிளவுபடுத்துகிற இந்த கூட்டத்தோடு நீங்கள் நெருங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அழிவு தொடங்க ஆரம்பிச்சிருச்சா? இப்போ மதுராதீனம்னு ஒருத்தர் இருக்கார். சம்மந்தம் இல்லாமல் அனைத்து ஜாதி அர்ச்சகர் எல்லாத்துலேயும் கருத்து சொல்கிறார். முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக, சனாதனிகளுக்கு, வைதிகர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார். இது மதுரை ஆதீனம் டோனே கிடையாது. மதுரை ஆதீனம் பாரம்பரியமான ஒரு வேளாளர் அந்த அந்த அவங்களுக்கான விஷயமே ஒழிய அது வைதிகத்துக்கு கூட சனாதனத்தோட இவங்களுடைய இந்து மதம் இதுக்கு தொடர்பே கிடையாது. தமிழ் மொழி, தமிழ் வளர்ச்சி, தமிழர் நலன் இந்த மாதிரியான அரசியலில் அவங்க ஈடுபட்டாங்க. 1984 85 தெரியல, டெசோ மாநாடு கலைஞர் நடத்தினார் எம்ஜிஆர் ஆட்சியில். வாஜ்பாய், சுப்பிரமணிய சாமி, ஜார்ஜ் பர்னாண்டஸ் நினைக்கிறேன், மிகப்பெரிய தேசிய தலைவர்கள் எல்லோருமே வந்து நம்ம ஈழத்தமிழர்களுக்கு தனி தமிழீழம் வேணுங்கிற ஒரு மாநாடு, டெசோ மாநாடு 85ல் மதுரை மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதியில் நடத்தினாங்க கலைஞர்னு.
ஆ.
அதை நடத்தியது மதுரை ஆதீனம் தான். அப்போது வந்து வீர வாளை தூக்கி காண்பித்தார் தமிழ் தேசிய இனத்திற்காக, எங்கள் ஈழத்தமிழர்களுக்காக அப்படிங்கிற அப்படி காண்பித்தவர் மதுரை ஆதீனம். இந்த மதுரை ஆதீனம் இல்லை, இதற்கு முன்பு இருந்த மதுரை ஆதீனம்.
ஓகே. ஆ. முன் முன் ம்.
அப்போ ஆதீனங்களுக்கு அவர்களுடைய கடவுள் பற்று, சிவன் பற்றை தாண்டி தமிழ் பற்று, தமிழ் இனப்பற்று, தமிழர் அரசியல், ஈழ அரசியலை பேசிய வரலாறு இந்த சைவ வேளாள மடங்களுக்கு இருக்கிறது.
நம்ம அந்த மடங்களினுடைய அனைத்து கருத்தையும் ஒரு பெரியாரியவாதியாக ஏற்றுக்கொள்கிறோம் மறுக்கிறோங்கிறது தனி விவாதம். ஆனால் அவர்கள் இந்த மொழிக்கும் இனத்திற்கும் அவர்கள் ஒரு பங்கை ஆற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக மத நல்லிணக்கத்தோடு சைவ வேளாள மடங்கள் இருக்கும். எந்த சைவ வேளாள மடமாவது இந்து மாநாடு நடத்தி கேட்டிருக்கீங்களா? ஏன்னா அவன் தன்னை இந்துவாக உணர்ந்தது கிடையாது, அவன் தங்களை சைவராக தான் உணர்றாங்க. எந்த சைவ வேளாளர்கள் இந்த மடங்களில் இதற்கு முன்பு முஸ்லீம் எதிர்ப்பு பேசியிருக்காங்களா? கிறிஸ்தவ எதிர்ப்பு பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. ஆனால் இந்த மதுரை ஆதீனம் பேசினார். ஒரு முறை உங்கள் பாண்டே நிர்மலா யார் யாரோ இந்துத்துவ ஆதரவாளர்கள்லாம் வச்சுட்டு இவர் பேசுகிறாரு. மதுரை ஆதீனம் அதிர்ச்சியாக இருந்தது. அப்படி பேச மாட்டாங்க அவங்க, முஸ்லீம்களுக்கு எதிராக வெள்ளைக்கார மதம் அங்கேருந்து வந்தவங்க அப்படின்லாம் ஏதோ ஒரு பேசினார். எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது, ஏன் இவர் ஏன் இப்படி பேசுகிறார்? அப்போ இவர்கள் தங்களுடைய உண்மையான அடையாளமான தமிழர் அடையாளம், தங்களுடைய சைவ மட அடையாளத்தை விடுத்துட்டு தங்களுக்கு எதிரான வைதிக சனாதன அசமத்துவத்தை போதிக்கக்கூடிய சமூக நீதிக்கு எதிரான அந்த சனாதன தத்துவத்துடன் சேர்ந்ததனுடைய விளைவு இவர்கள் இந்த நிலைக்கு போயிருக்காங்க. ஏன்னா இவர்கள் பர்சனலாக கேரக்டர் வைஸ் தப்பானவர்களாக இருந்ததனுடைய விளைவு தான் அவங்க இந்த கூட்டத்தோடு அவர்களால் சேர முடியுது. இவர்களுக்கு முன்னோடியாக இருந்த மட தலைவர்கள்லாம் பெரியாரோடு சேர்ந்தாங்க. ஏன்னா இவங்களுடைய கேரக்டர், அதாவது கொள்கை அடிப்படையில் நாத்திகர் ஆத்திகராக இருந்தாலும் பெரியாரும் சரி, குன்றக்குடி அடிகளாரும் சரி, மடத்தலைவர்களும் சரி, தனிப்பட்ட முறையில் ஒரு ஒழுக்கமாக இருந்தாங்க. அவங்க கொண்ட கொள்கையில் ஒரு உண்மையாக மக்களுக்காக இருந்தாங்க. கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. ஆனால் இப்போது உள்ளவர்கள் மதம், நம்பிக்கை, அரசியல், அதிகாரம் எல்லாத்தையும் இணைச்சிக்கிட்டு இதன் மூலம் ஏதாவது ஆதாயம் பெற முடியுமா?
அதுதானே இவரே கூட இந்த பல்லக்கு விவகாரத்துல பெரிய லெவல்ல உங்களுக்கு தெரியும், அந்த பல்லக்கு விவகாரம் அரசியலா வந்துச்சு.
ஆமாம். ம் ம்
அதை அந்த அரசியல்ன்றதுக்குள்ள ஏன் இவங்க இந்த மடாதிபதிகள் இப்ப போக வேண்டிய சூழல் இருக்கா, இல்ல இவங்களா விரும்பி போறாங்களா?
இல்லை, இன்னொன்று, இவர்கள் இந்த இந்துத்துவ அமைப்புகள் வந்து எல்லாரையும் கைப்பற்ற பார்க்குறாங்க இந்துக்கள் அப்படிங்கிற கான்செப்டில்.
இல்ல
அது தலித்துகள் செக்டார், பேக்வேர்டு செக்டாரு, இந்த மாதிரி ஆதீனங்கள் செக்டாருன்னு. இதில் வந்து விடுபடாதவர்களே குறைவுங்கிற மாதிரி அவர்களை மிரட்டுகிற வேலையும் பண்ணியிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் உள்ளே புகுந்து ஏதாவது செய்ய முடியுமா? ஏன் ஆளுநரே ஒரு முறை வந்தார் அந்த மாயவரம் வந்து இதுக்கெல்லாம்.
ஆமா,
அப்போ ஆளுநரை எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதை வேறு விதமாக சித்தரித்த அரசியலாக்க பார்த்தாங்க. எங்களை ஆளுநருக்கு இது கொலை முயற்சி அது இதுன்னு என்னென்னமோ கட்டுக்கதையெல்லாம் விட பார்த்தாங்க. ஸோ இவர்கள் எல்லாருமே திட்டமிட்டு இந்த ஆதீனங்களை கைப்பற்றாங்க. இந்த ஆதீனங்கள் நாத்திக அமைப்புகள் கிடையாது, திராவிட இயக்க பரப்புரை மையங்கள் கிடையாது. ஆனால் உங்களுடைய ஆன்மீகமும் இவர்கள் பேசுகின்ற வெறுப்பு அரசியலும் ஒன்று அல்ல. மதுரை ஆதீனம் ஆளூர் ஷானவாசன் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார், நாகப்பட்டினத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறார்.
விசிகா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
அவர் விசிகாலெல்லாம் சேருவதற்கு முன்பு என்னிடம் அந்த வீடியோ கூட அவரே காமிச்சார். அவரே காண்பித்த வீடியோ, இது ஆதாரம் இருக்கு. மதுரை ஆதீனம், இதற்கு முன்பு இருந்த மதுரை ஆதீனம் உட்காந்துட்டு அல்லா இல்லாஹி இல்லான்னு பிஸ்மில்லா ரஹ்மான் அந்த பாடல் உருது, அந்த அரபு பாடலை அப்படியே உச்சரிப்பு பிறகாம பார்க்குறாரு. ஆளூர் ஷானவாஸ் அப்படியே மெய் சிலிர்த்து பார்க்குறாரு. ஒரு சைவ மடாதிபதிக்கு இஸ்லாமிய குரான் அரபு இது இந்த பாத்தியா அந்த இது பயான் ஓதுவாங்கல்ல, அது மாதிரி பேசுகிறார். ஒரு உலாமாக்கள் பாடுவது போல் இவர் பேசுகிறார். பேசிட்டு அந்த குரானுடைய ஒவ்வொரு வரிக்கும் அர்த்தம் சொன்னார். சொல்லிட்டு இதைத்தான் எங்கள் சைவ நெறியும் சொல்லுது, இறைவனை சேர்வதற்கு அப்படின்னு போட்டுட்டு இதெல்லாம் நம்மளாம் ஒன்றுப்பா பாய் அத்தா அப்படிங்கிறாரு. யார்? ஆளூர் ஷானவாசன். அந்த வீடியோ இருக்கிறது, இல்லை என்றால் ஆளூர் ஷானவாசிடம் கேட்டு நானே வாங்கி தரேன். இது 10 ஆண்டுகளுக்கு முன்பு. அவர் எம்எல்ஏலாம் அப்போ கட்சியில் சேர்ந்துட்டாரான்னு தெரியாது. அவரை அரவணைத்து ஒரு இஸ்லாமியரை தன்னோட சைவ மடத்துக்கு அருகே கூட்டி சென்று பக்கத்தில் உட்கார வைத்து கொண்டு பாட்டு பாடுகிறார், இஸ்லாமிய குரானை ஓதுகிறார். இப்படித்தான் சைவ மடங்கள் இருந்தது. இதுதான் தமிழ்நாட்டின் அடையாளம்.
தமிழ்நாட்டில் ஒரு 20 மடங்கள். ஆனால் அது தமிழ் வளர்த்ததா தான் இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், தமிழ் வளர்த்ததும் இல்லை, சமூக நல்லிணக்க அமைப்புகளுடன் இருந்தாங்கங்க.
சமூக நல்லிணக்க
நீங்கள் எந்த அரசுகளுடைய வரலாறு எடுத்தாலும் பாருங்களேன், நாயக்கர் அரசு, சோழர் அரசு, சேரர் அரசுன்னு ஒரு கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, பௌத்த மடாலயங்களுக்கு அவர்கள் உதவி செய்ததாக ஒரு குறிப்பு இருக்கும். சோழர் வரலாறு, பாண்டியர் வரலாறு, யார் வரலாறு எடுத்துக்கிட்டாலுமே ஒரு மடங்களுக்கு, அதாவது பௌத்த மடங்களுக்கு மன்னர் சைவனாக இருப்பார், மன்னர் சிவபக்தராக இருப்பார், ஆனால் பௌத்த மடாலயத்துக்கு உதவி இருப்பார். ஏன் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய புத்த விகார் சோழர்களோட தொடர்புடையது தானே. எந்த மன்னருமே பெரும்பான்மை மதத்தை பின்பற்றுகிறதை விட அங்கே யாராவது மைனாரிட்டி மதம் இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கும்னு காமிக்கிற மாதிரி ஏதாவது வரலாற்றில் பதிவு செய்யுங்க. ஏன்னா சோழர் காலத்தில் சிறுபான்மை மதமான பௌத்தம் பாதிக்கப்பட்டது, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம மதுரை திருமலை நாயக்கர் காலகட்டத்திலேயே ராபர்ட் டி நோபிலின்னு நினைக்கிறேன், ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் மதம் பிரச்சாரம் செய்ய வந்தவர். நாயக்கருக்கும் அவருக்கும் நல்ல உறவு இருந்ததாக தான் பதிவுகள் இருக்கு. அப்பையும் கிறிஸ்தவ மதத்தின் மீது ஒரு எதிர்ப்பு அரசியல் இருக்கும், மதம் பரப்ப வந்துட்டான் சைத்தான் இப்படி இப்படின்னு பேசுகிறவங்களும் இருந்திருப்பாங்க. ஆனால் அரசர்கள் எப்போதும் அங்கே உள்ள மைனாரிட்டிகளோடு நாங்கள் நெருக்கமாக இருக்கணும்னு காண்பிக்கிற காலம் அரசர்கள் காலத்தில் உண்டு. ஜனநாயக இல்லை, அது மன்னராட்சி, அது சர்வாதிகாரம் தானே. ஏய் இங்கெல்லாம் மதத்தெல்லாம் பரப்பக்கூடாது, வெட்டு இவனை கொலை பண்ணு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் எல்லா மன்னர்களும், இதற்காக நான் மன்னர்கள் ஆட்சி ஏற்றுக்கொண்டேன்னு அர்த்தம் இல்லை, ஆனால் அந்த மன்னர்கள் கூட தங்கள் மதம் இல்லாமல் வேற ஒரு பழக்க கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களே நாங்கள் ஆதரிக்கிறோம், அவர்களுக்கு உதவி செய்கிறோங்கிறது வரலாறாக இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து இவர்கள் பரப்ப வெறுப்பு அரசியலை திட்டமிட்டு பரப்ப நினைக்கிறாங்க. இதற்கு இந்த மாதிரி மடங்கள் பலியானதனுடைய விளைவு இன்னைக்கு இவ்வளவு ஆபாசமாக அசிங்கமாக அம்பலப்பட்டு நிற்கிறாங்க.
ஆனால் இந்த தர்மபுரம் ஆதீன விஷயத்துல இங்கே புவியரசுன்னு ஒருத்தர், அவர் கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய நபர், அவர் தான் வந்து இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கெல்லாம் ஆட்கள் கூட்டு வந்தது, அது ஒரு சர்ச்சையானது. இப்படி ரொம்ப முக்கியமான நபர்கள் எல்லாம் இதில் வந்து தொடர்பு பண்ணி இருக்கிறாங்க. இந்த ஹனி ட்ராப் இது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம். பாரதிய ஜனதா கட்சியினரை ரொம்ப ஏதோ அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக பார்க்கறது இருக்குல்ல, இது ஆதீனங்களுடைய மாண்பை வந்து குலைக்காம இருக்கணும்னா அவங்க என்ன மாதிரி போகணும்?
இல்லை, இது இல்லை ஆதீனங்கள் மட்டும் இல்லைங்க, பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய சக தலைவர்களுக்கே இது ஒரு ஆபத்தாக இருக்குது. இந்த ட்ரெண்டே ரொம்ப புதிய ட்ரெண்டு. வடிவேலு சொல்கிற மாதிரி இது புதுசாக இருக்குனே அப்படிங்குவாப்புல, இது ரொம்ப புதுசுனே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதுவரையும் பாரதிய ஜனதா தலைவர்கள் இந்த ஹனி ட்ராப் மூலமாக மாட்டிவிட்ட தலைவர்கள்லாம் என்னென்ன கட்சின்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
சொந்த கட்சி தான். இந்த பேட்டர்னில் ஒரு திமுக, ஒரு மதிமுக, ஒரு அதிமுக, ஒரு காங்கிரஸ் மாட்டினதா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மற்ற கட்சியினர் மீதெல்லாம் இடி தான் வரும், இடி வரும், இல்லைன்னா அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, வாரிசு அரசியல் தான் சொல்லுவாங்க. இந்த மேட்டரில் தான் சொந்த கட்சியினரை மாட்டி விடுவாங்க. யார் யாருன்னு நான் பேர் சொல்ல வேண்டியதில்லை, கமெண்ட்ஸில் மக்களே சொல்லிடுவாங்க யார் யார் பேருன்னு. முதல் அந்த ஹனி ட்ராப் அப்படிங்கிறதே இது வந்து ஒரு சங்கேத மொழி. அதாவது இது எப்படின்னா, உலக அரங்கில் இந்த ஐரோப்பிய வல்லாதிக்க நாடுகள் தங்களுக்கான பொம்மை அரசாங்கம் வேண்டும் என்பதற்காக தங்கள் உளவுத்துறையில் வேலை பார்க்கும் பெண்களை கவர்ச்சியாகவும் ஆபாசமாகவும் ஓப்பனாக போலீஸ், அவங்க போலீஸ் அந்த லேடிஸ்லாம் உளவுத்துறை அமைப்பு. அதாவது இந்தியாவில் அந்த அமைப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனால் அமெரிக்காவில் இப்படி செய்வது ஒரு, அதாவது திட்டமிட்டு பொம்மை வேறு நாட்டு அரசனை கவிழ்க்கிறதுக்கு இந்த வேலையை பார்த்தாங்க. இதெல்லாம் நமக்கு உடன்பாடு, உளவுத்துறையே செய்தாலும் அது உடன்பாடு கிடையாது. இதுக்கு பேர் தான் ஹனி ட்ராப், வேறு ஒன்றும் இல்லை. ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்ப்பீங்களா நீங்கள்? ஜேம்ஸ் பாண்ட் படம் ஃபுல்லாமே ஹனி ட்ராப் தான். ஒரு ரெண்டு லேடி வருவாங்க, ரெண்டு லேடியை அதில் வந்து அது ஒரு கான்செப்ட், பொம்பளை லேடியை அனுப்பி அவன்கிட்ட இருந்து ரகசியத்தை பெற்றுவான். ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் பச்சையாகவே அந்த சீன்லாம் காமிப்பாங்க. ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் டைட்டிலையும் நீங்கள் கடைசி சீனையும் பாருங்கள், அந்த சீனு நியூடாக ஓடுற சீன்லாம் ஓடும் ஜேம்ஸ் பாண்ட் படம். இப்போ ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் ஒரு ரகசியமாக ஒரு பாட்டி ஒன்று இருக்கும். அந்த பாட்டி இப்போ செத்து போச்சா இருக்கா, அடுத்த கேரக்டர் இருக்கான்னு தெரியல. ஆனால் ரெண்டு கவர்ச்சியின் நடிகைகள் கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் ஒன்று வந்து கருப்பின் அழகியாக இருப்பாங்க, இன்னொன்று வெள்ளை அழகியாக இருப்பாங்க. ரெண்டு பேருமே கவர்ச்சி, பட்டு கவர்ச்சியான உடையில் ஜேம்ஸ் பாண்டை சுற்றி சுற்றி வருவாங்க. இது வந்து ஒரு விதமான ஒரு போர் உத்தி மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த வல்லாதிக்க நாடுகள் இன்னொரு நாட்டை ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு பெண் உடலை ஒரு அரசியலாக, பெண் உடலை ஒரு தனக்கான இதாக பயன்படுத்துறது. ஆக்சுவலி நம்ம வந்து இன்றைக்கி பெரியாரியம் பெண்ணியம்லாம் பேசுகிற இந்த காலகட்டத்தில் பெண் உடல்ங்கிறது ஒரு போகப் பொருள், இன்னொருத்தரை மயக்கிற பொருள்னா பெண்ணுக்கான டிக்னிட்டி இந்த இடத்துல கேவலப்படுது. ஒரு ஆம்பளையால் முடியாது பொம்பளையால் முடியும்னா அதுக்கு ஒரு அசிங்கமான அர்த்தம். அதை ஒரு அரசே உளவுத்துறை மூலமாக செய்யுதுங்கிறது தான் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள். நான் சொல்கிறது போய்க்கிறேன், ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்த்தவங்களுக்கு அது உண்மை தெரியும். நான் நினைக்கிறேன் அண்ணாமலை ஜேம்ஸ் பாண்ட் ரசிகராக இருப்பார்னு நினைக்கிறேன். அவர் மோடி எம்ஜிஆர் ரசிகருங்கிறாரு, எம்ஜிஆரை பார்த்தேங்கிறாரு, ஜெயலலிதா ரசிகருங்கிறார். இவர் ஜேம்ஸ் பாண்ட் படமாக பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இது என்ன கட்சிக்காரங்கள் செஞ்சதுக்கு நீங்க அண்ணாமலையை சொல்றீங்களா?
ஏன் இந்த ஹனி ட்ராப்புங்கிற கான்செப்டே நான் இத்தனை வருஷம் பத்திரிகை துறையில் இருக்கேன், எனக்கு இதுக்கு வரையும் இந்த மாதிரி ஒரு கட்சி இன்னொரு கட்சியை இது பண்ணி பார்த்ததில்ல. டேப் பண்ணுவாங்க ரகசிய சங்கங்கள், இந்த போஃபர்ஸ் ஊழல், இந்த ஊழலில் பெரிய பெரிய விஷயங்கள் நடந்தது, உளர்னது, இதுலேருந்து எடுத்து ஆட்சியை கவிழ்த்ததெல்லாம் வேறு. இந்த மாதிரி லேடிஸை இது பண்ணுற கல்ச்சர்லாம் எனக்கு தெரிஞ்சு கிடையாது.
பெண்களை அனுப்பி பண்ணுறதை வந்து அதுவும் சொந்த கட்சிக்காரனுக்கு காலி பண்ணி இவனை காலி பண்ணுறேன், இவன் அடுத்து வளர்ந்து வர்றாங்கிற மாதிரி பண்ணுவது இருக்குல்ல, அதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ இவருக்கு முன்னாடி மிகப்பெரிய தலைவராக இருந்த அவரை யார் காலி பண்ணா? அவருக்கு எவ்வளோ பெரிய RSS பாரம்பரியம் உண்டு. இந்த கட்சியின் அடையாளமே அவர் தானே. அவரையே இவங்க இதை வச்சு காலி பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் ஆதீனத்துக்கு வரமாட்டாங்களா? சொந்த கட்சிக்காரரையே வரும்போது ஆதீனத்துக்கு வரமாட்டாங்களா? இந்த ஹனி ட்ராப் அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு இதுக்கு அர்த்தம் நீங்கள் அப்படியே மொழிபெயர்த்தா கூட பெண்களை அனுப்புதல் தான் வருது. அது ஹனி ட்ராப்புங்கிறதே பெண்களை பயன்படுத்தி மயக்கி ஒருவனை ப்ரொவோக் பண்ணி செய்கிறது தான். அதனால் இது ரொம்ப ஆபாசம். இது இந்த முறையே ரொம்ப தவறான முறை. இதை ஒரு அரசு இன்னொரு அரசை கபலுக்கு பயன்படுத்துவதை கூட நான் ஏற்க மாட்டேன், மறுப்பேன். ஆனால் ஒரு நபர் இன்னொரு நபரை இந்த லாபி பண்ணுறதுல, பாலிடிக்ஸில், ஓ ராஜா வளர்ந்து வரானா இவனை எப்படியாவது ஆஃபீஸில் காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அனுப்புறது, அந்த மாதிரி தானே இது.
அதான் ஆதீனத்தை அவருடைய கம்ப்ளைண்ட்ல இருக்க விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கழுத்தை நெரிச்சிருக்கிறாங்க, பணம் கொடுக்கு அப்படின்னு.
ம் ம்
அவர் ஒரு ஒரு பொம்மை மாதிரி ஆட்டி வச்சுதான் அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்தா, அந்த கம்ப்ளைண்ட்ல இருக்க விஷயங்களை பார்த்தா கழுத்தை நெரிச்சிருக்கிறாங்க, உங்களை கொலை பண்ணி போட்டால் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. ஒரு வாரமாக ரொம்ப இது தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கு. அவர் முடியாம தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. யாரு? மாவட்ட தலைவர். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கேயே நடக்கு. எங்க ஆதீனம் போன்ற இடங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடக்குதுன்னா யாரை நம்பி உள்ள அனுப்புறது, ஆசீர்வாதம் வழங்குறது கூட பார்த்து வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இப்போ வந்திருக்கு. சரி,
ஆமாம், இனி அவர்கிட்ட யாராவது வந்தால் அவர் பெண் பக்தர்கள் யாராவது வந்தால் அவர் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அவர். அந்த மாதிரியான.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜீவானா.
நன்றி நன்றி.